நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
கஸ்தூரியுடைய பேட்டி பாத்தீங்களா?
பார்த்தேன்.
ம், அந்த பேட்டியில மத்ததெல்லாம் விட்டுருவோம். என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, அவங்க பர்டிகுலர் ஒரு விஷயத்த சொல்றாங்க. பிசி எம்பிசி மக்கள் எல்லாமே கொலைகார பாதகர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அந்த வார்த்தை எதற்காக சொன்னாங்கன்னா, மேலவளவு முருகேசன் சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்குதான் இந்த அம்மா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வார்த்தையை சொல்றாங்க. சோ இவங்க மாதிரி இந்த வார்த்தையை சொல்லுவதன் மூலமாக என்ன நிறுவுறாங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் பிசி எம்பிசி மக்களுக்கும் தொடர்ச்சியாக அந்த பகை உணர்ச்சி வந்து போய்விடக் கூடாது அப்படின்றக்காகவே சொல்ற மாதிரியே இருக்குது. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிசி மக்களா இருக்கட்டும், எஸ்சி மக்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா இந்த மண்ணின் பூர்வீக குடிகள்.
ம். ம், ம்.
இந்தியா முழுமைக்கும் இந்த தேசம் முழுமைக்கும் வந்து அதிகமான ம- மக்கள் யார் வா வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா, இன்றைக்கு பிசியாவும் எம்பிசியாவும் ஷெட்யூல் காஸ்டாகவும் ஷெட்யூல் ட்ரைப்பாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் தான் இந்த மண்ணை வந்து ஆண்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம். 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 ம், ம்.
அவங்களாம் அன்னைக்கு வந்து பிறப்பால் அனைவரும் சமமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ம்.
கைபர் போலன் கணவாய் வழியாக என்னைக்கு வந்து ஆரியர்கள் இங்கே வருகை தந்தாங்களோ அதற்கு பிறகுதான் வந்து பிறப்பால் சாதி பார்க்கக்கூடிய உயர்வு தாழ்வு கற்பிக்கக்கூடிய அந்த சனாதன கருத்துக்கள் இங்கே வந்து விதைக்கப்படுது.
ம், ம். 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 ம், ம். ம், ம், ம்.
குறிப்பா மனுச்சட்டம். அந்த அடிப்படையில இந்த ஆரியர்கள் வருகை இங்கே வரவில்லை அப்படின்னா இன்னைக்கு இங்க வந்து ஓபிசி பிசி எஸ்சி அப்படின்ற பிரிவினே இருக்காது.
ம். ஆஹா. அவங்க வந்தனாலதான் பிரிவினை இருக்குன்றீங்க.
ஆமா.
ஆ.
ஆக மொத்தம் இந்த சாதி அமைப்பை உருவாக்குனவங்களே வந்து இன்றைக்கு பூசி மெழுகிற மாதிரி வரலாறுலாம் நமக்கு தெரியாதுங்கிற மாதிரி கஸ்தூரி போன்ற நபர்கள் இன்னைக்கு வந்து ஏதோ ஷெட்யூல் காஸ்டுக்கு வந்துட்டு எதிரானவங்க ஓபிசி மக்கள் அப்படிங்கிறது போல பிம்பப்படுத்த முயல்றாங்க.
ம். ம். ஆ. ம். சித்தரிக்கிற ஆ, ஆ, ஆ.
நாங்க நம்முடைய பொது எதிரி யாரு அப்படின்னு சொல்லி
இல்ல, இது வந்து பகிரங்கமா நீங்க பழி சொல்ற மாதிரி இல்லையா? இதுக்கு காரணமே வந்து அவங்க சனாதனம் தான் அப்படின்னு சொல்றது வந்து பகிரங்கமா பழி சொல்ற மாதிரி இல்லையா?
கடந்த கால வரலாறுகளை எடுத்து பாருங்க.
ம்.
ஓபிசிக்கு இடஒதுக்கீடு எப்ப இருந்து வந்தது?
ம்.
மண்டல் கமிஷன் பரிந்துரையை இந்த மண்ணில் வந்துட்டு யார் கொண்டு வந்தா?
ம்.
விபி சிங் கொண்டு வந்தார்.
ஆமா. ம்.
விபி சிங் கொண்டு வந்ததுக்கு பாரதிய ஜனதா அதனுடைய ஆதரவை விலக்கிருச்சு.
ம்.
விபி சிங் கொடுத்த ஆதரவை விலக்கிட்டு, ஆமா நீங்க வந்து ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே ரத யாத்திரை நடத்தி, அத்வானி தலைமையில ரத யாத்திரை நடத்தி மிகப்பெரிய படுகொலையை செஞ்ச அமைப்பு தான் வந்து ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்.
ம், ம். அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு வந்து சரி. ஆ. ம். ம். யாரு, பாஜகவா?
ஆமா,
ஆ.
ஏறத்தாழ வந்து முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகள் தான் ஆகுது. இன்னைக்கு ஒரு இருபத்தி நாலு, இது ஒரு நூறு, இது ஒரு பத்து, எண்பத்தி ஒன்பது, கரெக்டா வந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் தான் ஆகுது.
பாஜக வந்து இடஒதுக்கீடு கொடுக்க ம். பாஜக வந்து ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்களா?
கொடுக்காதுன்னு சொன்னதுதான்.
மண்டல் கமிஷன் பரிந்துரை இல்லையா?
ஆமா, மண்டல் கமிஷன் பரிந்துரையை அமுல்படுத்தினதுக்காகவே வி பி சிங்குடைய ஆட்சியை கவிழ்த்து இந்த மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு எதிராக வந்து ரத யாத்திரை நடத்தி ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரத யாத்திரை நடத்தி பெரிய அளவுல வந்து கலவரத்தை ஏற்படுத்தின கட்சி தான் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்.
ம். புது கதையா சொல்றீங்களே சார்.
புதுக்கதை இல்லைங்க, இது வரலாறு.
ஆ.
இதெல்லாம் மறந்துகிட்டு தான் வந்துட்டு இன்னைக்கு வந்து ஓபிசி மக்கள்லாம் வந்துட்டு இன்னைக்கு அவங்க பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க.
ம், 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 ம்.
வெளிப்படையாகவே சொல்றேன், ஆர்எஸ்எஸ் அஜெண்டா இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிரானது.
ம். ம், ம்.
அது ஷெட்யூல் காஸ்டா இருக்கட்டும், ஷெட்யூல் ட்ரைப்பா இருக்கட்டும், ஓபிசியா இருக்கட்டும், இடஒதுக்கீட்டு எதிரானது.
ம். ம், ம், ம்.
இடஒதுக்கீட்டு முறையை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது.
இல்ல இந்த
ஏன்னா அனைத்து அதிகாரத்தையும் பகிர்ந்து சுவைத்து பழகின ஒரு சாதி அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா பார்ப்பனர்கள் தான்.
ம், ம், ம்.
இந்த மண்ணில வந்துட்டு பார்ப்பனர்கள் வருகைக்கு பிறகு, ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகு அரசை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே ஆட்சி அதிகாரம் அதனுடைய குரு, அதனுடைய ஒவ்வொரு மன்னராட்சி காலத்திலேயே வந்துட்டு ஒரு குரு இருப்பாரு.
ம். ம். ம், ம்.
அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வந்துட்டு மன்னர் கேட்பாரு. அப்படி ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தினாங்க.
ம். ம், ம்.
இதுதான் வந்து வரலாறு. இதனாலதான் வந்து அவங்களை நினைச்சதை வந்து சாதிச்சாங்க.
ம், ம்.
அரசன் வந்துட்டு சொல்லும் போது அது ஆட்டமா, அது வந்து சட்டமாக்கப்படுதுல.
ஆமா. ஆ.
அப்படி வந்து உருவானதுதான் மனுச்சட்டம்.
இப்போ வந்து உயர்ந்த இடத்துல எல்லாமே இருந்துகிட்டு இருந்துகிட்டு இவங்க வந்து
எல்லா அதிகார அமைப்புலையும் வந்துட்டு கோலோச்சினவங்க பார்ப்பனர்கள், ஆரியர்கள்.
ம், ம்.
அதை வந்து அந்த இதை வந்து இடஒதுக்கீடுன்னு அடிப்படையில வந்துட்டு சமூக நீதி அடிப்படையில எல்லோரும் பகிர்ந்து கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க.
இல்ல ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க, மண்டல் கமிஷன் பரிந்துரை எதிர்த்தவங்களே பாஜகன்னு சொல்றீங்க. ஆனா பாஜக கூட பாமக இன்னும் இதர பின்ன அமைப்புகள்லாம் கூட்டணி வச்சிருக்காங்களே ஓபிசி கேட்டகரியில வர்றவங்க.
ஆமா, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ம்.
இப்போ அவங்களுடைய சொந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும், சமூக நீதியை பாதுகாக்கணும்னு சொல்லி பிசியில இருந்து எம்பிசின்னு ஒரு கோட்டாவை உருவாக்கி எம்பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்லி துவக்கப்பட்ட அமைப்பு தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
ம். ஆமா. ஆ.
அப்ப இடஒதுக்கீட்டுக்கு முழுமையான எதிரான ஒரு அமைப்பு வந்து ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்.
ம், ம்.
அவங்களோட உறவு வச்சிருக்கிறாங்கிறதான விடுதலை சிறுத்தைகள் வெளிப்படையா சொல்றோம். அது சொந்த மக்களையே வந்துட்டு ஏமாற்றுறாரு ராமதாஸ் அப்படின்னு தான் நாங்க வெளிப்படையா சொல்றோம்.
ம், ம், ம்.
இந்த தேர்தலில் கூட வெளிப்படையாக குற்றச்சாட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து நாங்க என்ன வச்சோம், ராமதாஸ் வந்துட்டு இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும், சமூக நீதியை பாதுகாக்கணும்னு சொல்லி அதுக்காக வந்துட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கேட்ட ஒரு அமைப்பு.
ம், ம். ம், ம். கட்சி ஆரம்பிச்சாரு. ஆமா. ம்.
ஆக இது ஓபிசிக்கு ஒட்டுமொத்தமா இந்தியாவிலேயே கொடுக்கக்கூடாதுன்னு போராடின கட்சி வந்துட்டு ஆர் எஸ் எஸ். வரலாறு தெரியாம இருக்கிறாரு.
ஆ, ஆ. ம்.
சமகாலத்துல ஒரு ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடி இங்க பெற்ற அதே நேரத்துல ஓபிசி பிசியில இருந்து எம்பிசி அம்மா இட அவருக்கு இடஒதுக்கீடு கிடைத்த நேரத்துல இந்தியா முழுமைக்கு வந்துட்டு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போராடின, அதுவும் குறிப்பாக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு போராடின அமைப்பு வந்துட்டு ஆர் எஸ் எஸ்.
ஆ, ஆ, ஆ. ம். ம், ம், ம். இப்ப இந்த மாதிரிலாம் இருக்குது.
இதான் வரலாறு.
ஆனா கஸ்தூரி அவர்கள் வந்து எஸ்சி எஸ்டி மக்களை வந்து குறை சொல்ல மாட்டாங்க இடஒதுக்கீடு சம்பந்தமா. அதே மாதிரி இடபிள்யூ செக்ஷனை குறை சொல்ல மாட்டாங்க. எம்பிசி அந்த மக்கள் மட்டும் குறை சொல்றாங்க. பிசி எம்பிசி மக்கள் மட்டும் இடஒதுக்கீடு அவங்க கொடுக்காதீங்கன்றாங்களே, இதை ஏன் சொல்றாங்க அவங்க?
யாரும் ஒன்னா சேர்ந்துடக்கூடாது, பிரித்தாளும் சூழ்ச்சி தான்.
ஆ, ஆ. ம்.
யாரும் ஒற்றுமையா இருந்துடக்கூடாது, எல்லாரும் சமம் அப்படின்ற எண்ணம் யார் மனதில் இருக்கக்கூடாது.
ம்.
இப்ப இந்த அம்மா சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ம். ம். அதுவும் திடீர்னு. ஆ.
இப்ப அதிகாரம் வலிமை மறுக்கப்பட்டதுனாலதான் வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஏற்படுத்தப்பட்டு, பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஏற்ப மூலமாகத்தான் வந்துட்டு உள்ளாட்சிகள்ல உரிய இடஒதுக்கீடு அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக
ம், ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
தேர்தல் ஆணையம் மூலமாக மேலவளவு வந்து ஒரு ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்பட்டு அங்கே வந்து நிற்கப்பட்ட நிற்கப்பட்ட நிற்க நிர்பந்தப்படுத்தப்பட்டவர் வந்துட்டு மேலவளவு முருகேசன்.
ம். புரியுது சார். ம், ம்.
பொது தொகுதியில நிக்கல, பொது தொகுதியா இருந்தது சுழற்சி முறையில தனித்தொகுதியாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் ஆணையம் அறிவிச்சது.
ம், ம். ம். ஆ, ஆ.
தேர்தல் ஆணையம் அறிவிச்ச அந்த அறிவிப்பை வந்து நம்ம மாற்ற முடியாதுங்கிற அறிவு வந்து அங்க இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு இல்லை, ஓபிசி தலைவர்களும் அவங்கள சரியா வழி நடத்தல.
ம். ஆ, ஒரு சில நபர்களுக்கு. ஆ.
அரசியல் அறியாமையினால இது யாருனாலையும் செய்ய முடியாது, இது வந்துட்டு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி அவங்களுக்கு அரசியல் சொல்லி கொடுக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லாத நேரத்துல நடந்த ஒரு படுகொலை தான் வந்து மேலவளவு படுகொலை.
ம். ம், ம். ஆனா இந்த அம்மா வந்து ஒட்டுமொத்தமா அவங்க ஃபுல்லாமே கொலைகார பாதகர்கள்னு சொல்றாங்க. படுகொலை செஞ்சது வந்து ஏதோ ஒன்றரை ஒரு பதினான்கு நம்பர்னு நினைக்கிறேன். ஆனா அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஒட்டுமொத்தமா பிசி எம்பிசி மக்கள் ஃபுல்லாமே வந்து கொலைகார பாதகர்கள் அப்ப அந்த மாதிரி கிளைம்.
இப்ப நான் வெளிப்படையா சொல்றேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் ஷெட்யூல் காஸ்டாகவும் ஷெட்யூல் ட்ரைப்பாகவும் பிசியாவும் எம்பிசியாவும் பிரிஞ்சு கிடந்ததுக்கு நீங்க தான் காரணம். உங்களுடைய சனாதன கருத்துக்கள் தான் காரணம், சனாதன கருத்து தான் காரணம், அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க மண் சட்டம் தான் காரணம்.
கஸ்தூரியா சொல்றீங்களா? கஸ்தூரி ஏற்றுக்கொண்ட சனாதன கருத்துன்னு சொல்றீங்க. அதான் சார் நீங்க எப்படி சொல்றீங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்துக்களுடைய பாதுகாவலர் நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தமிழ்நாட்டோடு எடுத்துங்க, நம்ம கிருஷ்ணசாமி அவர்களா இருக்கட்டும், அவர் வந்து பிஜேபி ஆதரவு தராரு. சனாதனம் அப்படின்னு சொல்லிட்டாலே அவரு ஃபர்ஸ்ட் துள்ளிக்கிட்டு வராரு. அது மாதிரி இன்னும் நிறைய ஜாதி அமைப்புகள் இருக்காங்க, திருமாரஞ்சி போன்ற ஆட்கள். அதே மாதிரி இன்னும் நம்ம ஏன் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி கூட எடுத்துங்க. ஸோ இவங்களாம் என்னன்னா இவங்களுடைய ஐடியாலஜி வந்து பிஜேபி நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம், ஏன்னா அவங்க தான் இந்துக்களுடைய எங்களுடைய பாதுகாவலர்ன்ற மாதிரிலாம் பேசுறாங்களே. ஆனா நீங்க பகிரங்கமா சனாதன கோட்பாடுகளை எங்கெல்லாம் பிரிச்சு வச்சிருக்குன்னு சொல்றீங்க. அதான் அதான் கேட்கிற முரண்பாடா இருக்கு.
சரி, பிஜேபி சனாதனத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை வந்து நடைமுறைப்படுத்த துணிக்கின்ற ஒரு அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ்.
ம்.
அதனுடைய குழந்தை தான் வந்து பிஜேபி.
ஆமா.
பிஜேபி இந்த நாட்டை பத்து வருஷமா தொடர்ந்து மோடி தலைமையில் ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம். ம், ம்.
இந்துக்களுக்குன்னு என்ன சிறப்பு சலுகை கொடுத்துருக்காங்க? இந்துக்களின் பாதுகாவலர்னு சொல்லப்படுகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்க இந்த பத்து வருஷத்துல இந்துக்களுக்கு என்ன நன்மை செஞ்சிருக்கிறாங்க, மற்ற என்ன வரி சலுகை செஞ்சிருக்கிறாங்க, என்ன வாழ்வியலுக்கு அவங்களுக்கு வந்து வாழ்வியல் பாதுகாப்பு எங்க கொடுத்துருக்குறாங்க?
ம், ம். ம். சென்னை ஐஐடியில இலவச சென் ஆ. ம், ம்.
மணிப்பூர்ல வந்து ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த பெண்ணு பிறப்பால் வந்து யாரு?
ம், ம். ம், ம்.
அந்த பெண் யாரு? இந்துவா இல்லையா?
ஆமா. ம். ஆமா, ஆமா. ம்.
இந்து தான் அந்த பொண்ணு,
ஆமா. பூர்வகுடி தானே அவங்க.
பூர்வகுடி, பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
ஆ. ம், ம், ம்.
அதே போல வந்து இந்தியா முழுமைக்கும் இன்னைக்கு வந்து வரி கொடுமையினால மிக மோசமா பாதிக்கப்பட்டிருக்கவங்க யாரு?
ம், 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 ம். இந்துக்கள்.
இந்துக்கள் தான். யாருக்கும் வந்துட்டு வரி சலுகை கொடுத்துருக்குறாங்களா? நீ பிறப்பால் இந்து, நீ இந்துன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கா உனக்கு வரி கிடையாதுன்னு சொல்லி சொன்னாங்களா?
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல.
கிடையாது.
பெட்ரோல் டீசல் வழி அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாதுல்ல.
பெட்ரோல் டீசல் விலையில யாருக்கும் குறைச்சிருக்கிறாங்களா? கேஸ் விலையில எதுவும் மானியம் கொடுத்துருக்குறாங்களா?
ம்ஹும். இல்ல.
எந்த எந்த அடிப்படையில் இந்துக்களுக்கு இந்த பாதுகாவலர்னு சொல்றாரு?
ம், ம்,
யாரை பாதுகாத்திருக்கிறார்?
இப்ப நாடகம் அதெல்லாம் சொல்றீங்களா?
வெளிப்படையாக பச்சையா சொல்ல போனோம்னா இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி தான் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி. இந்துக்களுக்கு எதிரான ஒரு அமைப்பு தான் வந்துட்டு ஆர் எஸ் எஸ் அமைப்பு. அவங்களுடைய அவங்களுடைய நிலைப்பாட்டுல பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்துக்கள், வேற யாரும் இந்துக்கள்னு சொல்றதுக்கு அவங்க சொல்றது, அவங்க யதார்த்தமா சொல்றது உண்மைதான்.
அவங்களுடைய
இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவங்க ஓபிசிய வந்து இந்துன்னு சொல்லி ஏத்துக்கிற மாட்டாங்க, ஷெட்யூல் காஸ்டை இந்துன்னு ஏத்துக்கிற மாட்டாங்க, ஷெட்யூல் ட்ரைப்பை இந்துக்கள்னு ஏத்துக்கிற மாட்டாங்க. இந்துக்கள்னாலே பார்ப்பனர்கள் தான், அவருடைய பேர் தான். அதனால வந்து அவங்க சொல்றது சரியா தான் சொல்றாங்க, இந்துக்களின் பாதுகாவலர். அதனாலதான் உயர் சாதி இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லி பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா. அப்ப நீங்க சொல்ற கான்செப்ட் அடிப்படையில பார்த்தோம்னா இந்துக்கள்ங்கிற போர்வையில இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு ஆதரவான ஒரு அமைப்பு தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி. பார்ப்பனர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ். இந்துத்துவ கலா கட்டமைப்பை சிதையாமல், சாதிய கட்டமைப்பை சிதையாமல் குளிர்காயணும், இருக்கிற அதிகாரத்தை பூரா தானே சுவைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்துக்களை ஓபிசிகளாகவும் பிசிகளாகவும் ஷெட்யூல் காஸ்டாகவும் ஷெட்யூல் ட்ரைப்பாகவும் பிரிக்க வச்சு அவர்களுக்குள்ள வந்துட்டு சாதிய உயர்வு தாழ்வை கற்பிச்சு அவங்க வந்து சாதிய ரீதியாக சண்டையிட்டு அவங்களா வந்து அவங்களை ச மா மாஞ்சிக்கிறணும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்களுடைய அடிப்படை சித்தாந்தம். அதை நடைமுறைப்படுத்துகிற நிலைமையில தான் அன்னைக்கு வந்து கஸ்தூரி சம்பந்தமே இல்லாம இது போல ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப இன்னொரு கேள்வி, இறுதியா ஒரு கேள்வி, அதாவது பிசி எம்பிசி மக்களுக்கும் எஸ்சி எஸ்டி மக்களும் வந்து எந்த வகையிலும் சேர்ந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் இவங்க வந்து ஒரு கிளாஷஸை உண்டாக்குறதுக்காகவே இந்த மாதிரி பேசுறாங்கன்றது வெளிப்படையாவே தெரியுது. இப்ப இந்த இடத்துல விடுதலை சிறுத்தை கட்சி இந்த அதிகாரம் மறுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற கட்சி, உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன? கஸ்தூரி வந்து பிசி எம்பிசி மக்கள் வந்து அக்யூஸ் பண்றாங்க இல்லையா? ஸோ இது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அரசியல் அறியாமையினால இன்னைக்கு வந்து பிசி மக்கள் வந்து உண்மையிலேயே அவங்க மேல நம்ம உண்மையிலேயே அதை நம்ம வந்து தெளிவா சொல்லணும். அம்பேத்கர் வந்துட்டு பிசி கோடா பில்லு வந்து கொடுக்கல, பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலைன்றதுக்காக வந்துட்டு தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு. இந்த வரலாறு மறுக்கப்பட்டு இன்னைக்கு பிசி மக்கள் அம்பேத்கருடைய சிலையை உடைக்கக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கு, கற்பிதம் செய்யப்பட்டிருக்கு.
கற்பிதங்கள் பண்ணியிருக்காங்க,
இந்த இந்த அரை நூற்றாண்டு காலத்துல அரசியல் அறியாமையில இருக்கிறோம், உழண்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் வந்துட்டு படித்த நபர்கள் கூட வந்துட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட நபர் அந்த சக்திகள் ஆரியத்தை வந்துட்டு ஏன் முழுமையாக எதிர்த்தாங்க, இங்க வந்துட்டு ஏன் வந்துட்டு இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வந்தாங்க, இடஒதுக்கீடு முறையை மறுக்கப்பட்டா என்ன பாதிப்புகள் ஏற்படும், இது எதுவுமே தெரியல. இந்த தலைமுறைக்கு இந்த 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 சோசியல் மீடியாக்கள்லாம் இதெல்லாம் பயன்படணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த செய்தியை சொல்றேன். இடஒதுக்கீட்டு முறையை வந்து கொண்டு வர்றதுக்காக பல பேர் உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. போற போக்கில் வந்துட்டு ஒரு ஒரு பொண்ணு போன வாரம் சோசியல் மீடியால வந்துச்சு.
ம், ம்.
அந்த பொண்ணு படிச்ச பொண்ணு. ஒரு நாள் நீ முதலமைச்சராக இருந்தீன்னா நீ வந்து என்ன செய்வேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு, அது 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 ரொம்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஒரு முதலமைச்சராக இருந்தா கிடைக்கும்.
ம், ம், ம். ஆமா. ம்.
ஆனா அந்த பொண்ணு சொல்லுது,
ம்.
முதல் ஒரு நாள் நான் முதலமைச்சர் ஆனேன்னா இந்த schedule caste, schedule tribe, S C எஸ்டிக்கெல்லாம் கொடுக்குற அந்த இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுவேன். ஏன் இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுவேன்?
கத்துக்கணும்.
ஏன் எனக்கு தான் எனக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் மயிரும் கிடையாது அப்படின்னு.
ம், ம். ம். ஆமா. ம்.
ஆனால் புரிதல் இல்லை. அது தமிழ்நாட்டில் முப்பது சதவீதம் பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க.
ம். ம், ம்.
பதினெட்டு சதவீதம் இருபது சதவீதம் வந்து எம்பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு.
ம்.
அப்போ ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை பிசியும் எம்பிசியுமே அனுபவிக்கிறாங்க.
ம், ம், ம்.
பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு, பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுல பதினேழு சதவீத இடஒதுக்கீடு வந்து ஷெட்யூல் காஸ்ட்டுக்கும் பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம், பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு.
ம், ம், ம். ம், ம்.
அப்போ மொத்தமே இருக்கக்கூடிய நூறு சதவீத இடஒதுக்கீட்டில் வேலை வாய்ப்புல அறுபத்தெட்டு சதவீதத்தை தமிழ்நாடு அரசு வந்து இடஒதுக்கீட்டின் மூலமாக கொடுக்கப்படுது.
ம், ம், ம்.
சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதியின் அடிப்படையில் பிறப்பால் வந்துட்டு பிற்படுத்தப்பட்டவங்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களுக்கும் தாழ்த்தப்பட்டவங்களுக்கும் கொடுக்குறாங்க.
ம், ம், ம். ம். ம், ம், ம்.
ஆனா போற போக்குல வந்துட்டு ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்குன்றது போல படித்தனவர்களே இப்படி புரியாம பேசுறாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு பொது புத்தி உளவியல் எப்படி இருக்கு, கற்பிதம் செய்யப்படணும், இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஸ்காலர்ஷிப் வந்துட்டு பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்குது.
கண்டிப்பா.
ஆனா ஸ்காலர்ஷிப்ன்றது வந்துட்டு ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு மட்டுமே இருக்கு அப்படிங்கிறது போல ஒரு பொது புத்தியை ஒரு உளவியல் இங்க வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ம். ம், ம்.
இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நாமெல்லாம் வந்துட்டு பிற்படுத்தப்பட்டவங்க பிற்படுத்தப்பட்டவங்க மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்க அனைவருமே வந்துட்டு பார்ப்பனர்களால் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கோம்ன்ற உண்மையை வந்துட்டு நம்ம சொல்லணும்.
ம். சொல்லலாம். ம், ம், ம்.
இப்ப உங்க பார்வைக்கே விடுறேன், இந்த நாட்டுல வந்துட்டு மனு சட்டம்ங்கிறது நடைமுறைக்கு வரல, ஆரியர்கள் இங்க வருகை தரவில்லை அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பு எப்படி இருந்திருக்கும்?
ம், ம். ம், ம், ம்.
இன்னைக்கு இருக்கிற சமூக கட்டமைப்பு இருந்திருக்குமா?
நான் இருந்திருக்கேன்.
இந்தியா முழுமைக்கும் இன்னைக்கு பிசிஎலாவும் இடஒதுக்கீடே தேவையா இருக்காது.
இடஒதுக்கீடு தேவைப்பட்டிருக்காதே. ம், ம்.
இவன் பிறப்பால் வந்துட்டு சாதியத்தால் அடக்குமுறை செய்யலை அப்படின்னு சொன்னா ஒரு செக்டார் பீப்புளை வந்துட்டு நீ இன்ன வேலையை தான் செய்யணும்னு சொல்லி அவனுக்கு பிரிச்சு கொடுத்ததனுடைய விளைவு இது.
ம், ம். ம். கண்டிப்பா. ஆ. குலத்தொழில்.
திறமையின் அடிப்படையில் இன்னைக்கு திறமையை பேசுகின்ற இந்த புல்லுருவிகள், இன்னைக்கு திறமையின் அடிப்படையில எனக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுன்னு கேட்கக்கூடிய நபர்கள், திறமையின் அடிப்படையில நீ இந்த வியாபாரத்தை செய்ய, திறமையின் அடிப்படையில நீ விவசாயம் செய்ய, திறமையின் அடிப்படையில நீ ஆட்சி செய்ய, திறமையின் அடிப்படையில இந்த கோயிலை நிர்வாகம் செய்யுன்னு சொல்லி இல்லை இல்ல, இப்படி பிறப்பின் அடிப்படையில தொழிலை கற்பிதம் செய்து அவன் அவன் அவனுடைய எல்லை கோட்டை வரையறுத்து நீ வந்து இந்த சாலையில போகாத, இந்த பொது இடத்துல நடக்காதன்னு சொல்லி தடை விதிச்ச கட்டமைப்பு எது?
ம், ம். ம், ம், ம். ம், ம். ம், ம். ம். ம், ம். ம். சனாதன கட்டமைப்பு.
கட்டமைப்பு. அப்ப அனைவரும் சமம்னு சொல்றதுக்கான அந்த பொருளாதார அடிப்படையில வந்துட்டு ஒருத்தனை சமூகம், கல்வி, பொருளாதார அடிப்படையில உயர்த்தணுங்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த சமூக நீதியை கொண்டு வந்தாங்க.
ம். ம், ம்.
அந்த சமூக நீதி இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தணுன்றதுக்காக ஆட்சி இழந்த நபர் தான் சமூக நீதி காவலர் வி பி சிங்.
ம், ம். ம், ம். ஆமா. ஆ.
ரொம்ப நாள்லாம் இல்லை, முப்பத் வெறும் முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்துட்டு இடஒதுக்கீட்டை ஓபிசி மக்களுக்கு கொடுக்கறதுல இவ்வளவு வம்மம் வச்சிருக்கிற நீங்க எப்படி வந்துட்டு இந்துக்களின் பாதுகாவலராக இருப்பீங்க?
ம், ம். ம். ம், ம். கண்டிப்பா. ஆ, ஆ.
ஒரு தலைமுறை கூட இன்னும் மாறலையே.
ம், ம், ம்.
மத்திய அரசு மத்திய அரசு மத்திய தொகுப்புல மருத்துவ கல்வியில இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இடஒதுக்கீட்டை அப்படியே வந்துட்டு முழுமையாக வந்து அப்படியே யாருக்குமே கொடுக்காம மறைச்சு வச்சுட்டாங்க.
ம், ம். ஆமா.
விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு தான் வந்து அதை கண்டுபிடிச்சு நாடாளுமன்றத்தில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சு இந்த விஷயத்தை சொல்லி, அதுக்கப்புறம் திமுக போன்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்றவங்களாம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இன்னைக்கு வந்துட்டு இந்த மூன்று ஆண்டு நான்கு ஆண்டு கால இடைவெளிக்குள்ள வந்து ம மத்திய தொகுப்புல வந்துட்டு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டை ஓபிசி மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்த அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு.
ம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் போராட்டம் பண்ணாங்க.
எந்த சூழலிலும் எந்த சூழலிலும் ஓபிசி மக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வகையில சொல்ல போனா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீட்டை யாரும் கை வச்சாங்கன்னா முதல்ல களத்துக்கு வந்து ரோட்ல நிற்கிறக்கூடிய அமைப்பு வந்து விடுதலை சிறுத்தைகளாக தான் இருக்கும்.
ம்.
அதற்கு எவ்வளவு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையிலையும் வந்துட்டு களமாடுவோம்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.